வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? இந்தியாவுடைய எக்கானமி டெட் எக்கானமி, செத்த பொருளாதாரம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார்ல, அதுக்கு rahul gandhi ஆமா ஆமா ட்ரம்ப் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதற்கு rahul gandhiக்கு கடும் எதிர்ப்புகள் குவிந்து வருது. இப்போ rahul gandhiயுடைய கட்சியை சேர்ந்த இரண்டு மூத்த தலைவர்கள், congressல ரொம்ப வருஷமா இருக்கக்கூடிய சசி தரூர், இந்த பக்கத்து கார்த்திக் சிதம்பரம், ரெண்டு பேரும் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் சசி தரூர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நெகோசியேஷன் அப்படின்னா ரெண்டு பக்கட்டும் பெஸ்ட் டீல் அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் அந்த நெகோசியேஷனே வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போது நான் ஒரு விஷயத்தை விற்க போகிறேன் அப்படின்னா எனக்கும் லாபமாக இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் அதனால ஒரு பிரோஜனம் இருக்கணும். அப்போ தான் அது வந்து சேல் ஆகும், அப்போ தான் அந்த ஒப்பந்தம் வந்து கரெக்டாக முடியும். அப்படி தான் எந்த ஒரு நெகோசியேஷனும் இருக்கணும். ஆனால் அமெரிக்கா சொல்லக்கூடிய கண்டிஷன்லாம் பார்க்கும்போது இந்தியாவுக்கு எதிராக இருக்குது, அதனால இந்தியன் கவர்மெண்ட்டு அதற்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுக்காக அமெரிக்கா 25% டாக்ஸ் விதிக்கிறதுனாலலாம் நமக்கு பாதிப்பை வரப்போகிறது கிடையாது. ஏன்னா இந்தியா, சசி தரூர் சொல்கிறாரு, இந்தியா எக்ஸ்போர்ட்டை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய, ஏற்றுமதியை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நாடு கிடையாது. நீங்கள் சீனாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க எக்ஸ்போர்ட்டை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய கண்ட்ரி. ஆனால் இந்தியாவில் ஸ்ட்ராங்கான டொமஸ்டிக் மார்க்கெட் இருக்குது. அதனால நமக்கு பெஸ்ட் டீல் அப்படின்னா ஒரு நெகோசியேஷனில் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம அதை விட்டுட்டு போகிறதே நல்லது. அதனால அமெரிக்கா இப்படியெல்லாம் பெணாத்துனாங்கன்னா அவங்கள டீலில் விட்டுட்டு நமக்கு என்ன இடமா இல்லை, அமெரிக்காவை நம்பி நம்ம கிடையாது அப்படின்னு சசி தரூர் வந்து பேசியிருக்காரு. யூரோப்பியன் யூனியனோட நம்ம நெகோசியேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா யூகேவோட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து நம்ம சைன் பண்ணோம்ல, யூகேவோட போட்டிருக்கோம். அதனால் அமெரிக்காவை நம்பி இந்தியா கிடையாது. அமெரிக்காவுடனான அந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்தியாவுக்கு சில ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அமெரிக்காவை கலட்டி விட்டுட்டு நம்மளுக்கு என்ன இடமா இல்லை அப்படின்னு சசி தரூர் பேசியிருக்காரு. இதை தான் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் rahul gandhi பேசியிருக்கணும். அதனால congress லீடராக பேசாம சசி தரூரை மாத்திருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சசி தரூருக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்து கார்த்திக் சிதம்பரம் இருக்கார்ல, கார்த்திக் சிதம்பரமும் சென்டர் கவர்மெண்ட்டுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவராக தான் பேசியிருக்காரு. rahul gandhi மட்டும்தான் எப்படா ஒரு சான்ஸ் கிடைக்கும், இந்தியாவுக்கு எதிராக யாராவது பேச மாட்டாங்களா, மோடிக்கு எதிராக யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi தான் காத்துக்கிட்டே இருக்காரு. இலவு காத்த கிளியாக rahul gandhi தான் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அண்ணாமலை ANI செய்தி நிறுவனம் rahul gandhi பேசினதையும் ஷேர் பண்ணிட்டு இந்த பக்கத்து சசி தரூர் பேசினதையும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு congress தலைவர் நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டுக்காக பேசுறாரு, அது சசி தரூர். இன்னொரு congress லீடர் என்ன பண்றாரு, வழக்கம் போல இந்தியாவுக்கு வெளியில இருக்கக்கூடிய அவருடைய மாஸ்டருடைய குரலாக பேசிக்கிருக்காரு வழக்கம் போல அப்படின்னு rahul gandhiக்கு பதிலடி கொடுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். முதல்ல செத்த பொருளாதாரம் அப்படின்னு மோடி சர்க்காருடைய பொருளாதாரத்தை எப்படி rahul gandhi சொல்லலாம்? அவங்க ஆட்சியில் இந்தியாவுடைய பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நாங்கள் ஒரு டெமோ காட்டுறோம் அப்படின்னு பாஜக ஒரு ஆதாரத்தை வெளியிடுறாங்க. என்ன ஆதாரம் தெரியுமா? மோர்கன் ஸ்டான்லி ரிப்போர்ட் இருக்குல்ல, 2014 ஜனவரி மாதம் மோர்கன் ஸ்டான்லியுடைய ரிப்போர்ட்டு வெளிவருது. 2014 ஜனவரி மாதம் Congress ஆட்சி நடந்த காலகட்டம். அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மோர்கன் ஸ்டான்லி இந்த ஃப்ராகைல் 5 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை வெளியிடுறாங்க. அதாவது ஃப்ராகைல் அப்படின்னா என்ன? ஈஸியாக உடைபடக்கூடிய அல்லது டேமேஜான பொருளாதாரங்கள் கொண்ட நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு 5 நாடுகள் பட்டியலை மோர்கன் ஸ்டான்லி வெளியிடுறாங்க. அது என்ன தெரியுமா 5 நாடுகள்? துருக்கி, Brazil, India, South Africa, Indonesia. இந்த 5 நாடுகளுடைய பொருளாதாரம் ஃப்ராகைல் பொருளாதாரம் அப்படின்னு வந்து மோர்கன் ஸ்டான்லி ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. அதே மோர்கன் ஸ்டான்லி இப்போ என்ன தெரியுமா ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க? கடந்த ஜூலை 1ஆம் தேதி 2ஆம் தேதி வெளியான ரிப்போர்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, India emerging as the fastest growing economy globally, உலகத்திலேயே மிக வேகமாக வளரக்கூடிய பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மோர்கன் ஸ்டான்லி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்தாங்க ஆதாரம், நான் பேசும்போது சைடில் வரும், பார்த்துக்கோங்க. ஜூலை 2ஆம் தேதி India remains the fastest growing economy அப்படின்னு மோர்கன் ஸ்டான்லி சொல்லியிருக்காங்க. அப்போ மோர்கன் ஸ்டான்லி Congress ஆட்சியில் நடந்தபோது என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டாங்க, இப்போ மோடி ஆட்சியில் என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க? அப்போ உண்மையிலேயே செத்த பொருளாதாரமாக இந்தியா இருந்தது Congress பீரியட்ல, இப்போ ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமியாக இருக்கிறது மோடி பீரியட்ல அப்படின்னு தகுந்த ஆதாரத்தோட பாஜக பதிலடி கொடுக்க, இதுக்கு பதிலே சொல்ல முடியாம இந்தி கூட்டணி ஓடுறதை நம்ம பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.